இன்னைக்கு வந்து நம்ம ஹரிப்பாட்டு பார்க்க போகிறோம். அநேகமாக பதினேழாவது ஹரிப்பாட்டுன்னு நினைக்கிறேன். அந்த ஹரிப்பாட்டோட விளக்கத்தை பார்க்க போகிறோம். முதல்ல பாட்டு என்னன்னா, ஹரிப்பாட்டி கீர்த்தி ஹரிப்பாட கீர்த்தி முகேஜரி காய பவித்திர சிகோய தேக தியாச்சே தபாசே சாமர்த்திய தபின் தபின்னலனா அமுப சிரஞ்சீவி கல்ப வைகுண்டநாத்தே மாத்ரு பித்ரு சகோத்திர அபார சதுர்புஜ நர கோவினி டேல ஞானதேவா கூட ஞானதேவா நிவிற்த்தினே தித்தலே மாஜ்ய ஹாத்தி ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோணக்கரி. ஸோ இந்த பாட்டில் மெயின் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஹரிப்பாட்ட கீர்த்தி முகேஜரி, முகேனா வாயால், ஹரியை பாடும் அந்த புகழை, கீர்த்தினா புகழை, முகே ஜரிகாய வாயால் நீ பாடினால் இந்த உடம்பை வைத்துக்கொண்டு, வாயால் பாடினா போதுங்கிறாரு. நீ வந்து அப்படியே உணர்வால் அப்படின்னு கூட சொல்லலை, வாயால் சொன்னா போதும். ஹரி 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 மௌலி மௌலி மௌலின்னு வாயால் சொன்னால் போதும். ஸோ அப்ப என்ன சொன்னான்னா, முகே ஜரிகாய பவித்திரசிகோய தேக தியாச்சே, தேகம் பவித்திரமாகிவிடும். நீ ஹரியின் புகழை வாயால் பாடினால், நாமத்தை பாடினால், வாயால் உச்சரித்தால் போதும், உன் உடம்பு தேகம் பவித்திரமாகிவிடும். பவித்திரம்னா என்ன? எந்த நோய் இருந்தாலும் நோய் குணமாகிவிடும். முதுமை இருந்தால் அது இளமையமாக மாறிடும். ஸோ எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக, இளமையாக, அழகாக இருக்கக்கூடிய ஒரு உடம்பை நீ பெறுவாய். தேகம் பவித்திரமாகிவிடும். உடனே டவுட் வந்துடும், என்னடா ஹரிப்பாடுனா உடம்புக்கும் ஹரிப்பாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு டவுட் வரலாம். அதுக்கு ரொம்ப சிம்பிள். தன் உடம்பை டாக்டர்கிட்ட போய் ஒப்படைச்சிடுறான். டாக்டர் என்ன பண்றான்னு தெரியாது, ஏதோ பண்றான், ஆனா என்ன பண்றானே தெரியாது, ஆனால் நோய் குணமாகிறது. அப்போ என்னை டாக்டரிடம் ஒப்படைக்கிறேன் ஒரு நம்பிக்கையோடு. அவன் என்னை விட ப படித்தவன், ஏதோ தெரிந்தவன், அவன் ஏதோ பண்றான், உடம்பு குணமாகிறது. ஸோ அதே தான் இங்க நான் டாக்டர்கிட்ட போய் அப்படின்னு சொல்றதை விட நான் ஹரியிடம் சென்று விடுகின்றேன், ஞானதேவரிடம் சென்று விடுகிறேன், கண்ணனிடம் சென்று விடுகின்றேன். அவன் உலக மகா டாக்டராச்சே. ஸோ அந்த டாக்டரிடம் நான் செல்லும் போது என் உடம்பு தானாக பவித்திரம் ஆகணும் அப்படிங்கிறதுல என்ன பிரச்சனை? இந்த ஐயா டாக்டர் ஐயா எனக்கு நோய்யா அப்படின்னா அவர் ஓடி வர்றாரு வீட்டுக்கு, ஏதோ பண்றாரு, உடம்பால் ஏதோ பண்றாரு, உடனே நோய் குணமாகிறது. என்ன பண்றாருன்னு எனக்கு தெரியாது, ஒருவும் தெரியாது. மாத்திரை அது என்ன மாத்திரைன்னு தெரியாது, அந்த மாத்திரையை போய் எப்படி என் குண என் நோயை குணப்படுத்துகிறதும் தெரியாது, ஆனால் நோய் குணமாகிறது.
டாக்டரை விட ஆல் பவர், பல ஆயிரம் கோடி பல லட்சம் மடங்கு கோடி பவர்ஃபுல்லான அந்த ஹரியை, ஞானதேவனை ஹரியால் வாயால் பாடும்போது கண்டிப்பாக என்னுடைய உடம்பு பவித்திரமாகும். அப்போ நம்ம வந்து உடம்பு பவித்திரமாகிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறோம். நான் வந்து டயட் இருக்கிறேன், விரதம் இருக்கிறேன், நான் வந்து அழகு சாதனங்களை வந்து போர்த்துறேன், முகத்தில் ப்ளீச்சிங் பண்ணுறேன், பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறேன், ஆப்ரேஷன் பண்ணுறேன், சர்ஜரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் உடம்பை பவித்திரமாக்குவதற்கு எண்ணற்ற வழிகளில் நான் வந்து முயன்று கொண்டிருக்கின்றேன். அதைவிட மிகவும் எளிதான, மோஸ்ட் பவர்ஃபுல்லான, கண்டிப்பாக சைடு எஃபெக்டே இல்லாத உன்னத தரக்கூடிய ஒரு வழி ஹரியை நாமத்தை வாயால் உச்சரிப்பது. ஸோ அது நம்ம வேலை பார்த்துக்கிட்டே நம்ம உச்சரிச்சுட்டே வேலை பார்த்துட்டு இருக்கலாம், என்ன வேணா பண்ணிட்டு இருக்கலாம். அது பாட்டு ஒரு ஓரத்தில் ஹரின்னு ஒரு ஓடிக்கிட்டே இருந்தால் போதும், உடம்பு அப்படியே இளமையாகி பவித்திரமாகி அழகாகி நோய்கள் குணமாகிவிடும்னா எவ்வளோ பெரிய ஒரு வரம். அது எப்படி வேலை பார்க்குதுன்னா, அது மனோமய கோஷத்துல ஹரின்னு சொல்லும்போது அந்த ஹரி மனோமய கோஷம் வர்றான், அதனால் பிராணமய கோஷம் சீர்படுது, அதனால் அன்னமய கோஷம் சீர்பட்டு ஆனந்தமாக ஜொலிக்கிறது. ஒருத்தன் சந்தோஷமா இருந்தா தேகம் வந்து பளிச்சுன்னு சூப்பரா இருக்கேன்னு. ஒருத்தன் கவலைப்படுறான், தேகத்துல என்ன ஆகுது, ஆயிரத்தி எட்டு நோய்கள் வருது. அப்ப கவலைப்பட்டா நோய் வருது, அப்ப சந்தோஷப்பட்டா நோய் தீரும் தானே, ஆட்டோமேட்டிக்கா அதானே ப்ராசஸ். அப்ப எஃபெக்ட் இருக்குல்ல மனசுக்கும் உடம்புக்கும். அப்ப நான் மனதால் வாயால் அந்த ஹரியை உச்சரிக்கும் போது அந்த வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அதுவே மாத்திரையா செயல்படுது. ப்ளஸ் அது பிராணமய கோஷத்துல பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. மனதிலே தேவையா எண்ணங்களை தவிர்த்து ஒரு உன்னதமான ஒரு பூர்வ உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை புகுத்தி என் உடம்பை அது பவித்திரமாக்குகிறது அப்படின்னு சொல்றதுல என்ன பிரச்சனை? ஸோ எளிதாக புரிந்து கொள்ளலாம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான எளிதான டிப்ஸு, செலவே இல்லாமல் ஆனந்தமாக சந்தோஷமாக நான் என் உடம்பை பவித்திரமாக்கி கொள்ளலாம். அப்போ இந்த பாட்டில் ஃபுல்லாகவே ஹரிய பாடினா உனக்கு என்னென்ன நன்மை வரும் அப்படின்னு தான் சொல்றாரு. முதல் நன்மை பவித்திரசிகோக தேகத்தியாச்சு. அடுத்து என்ன சொன்ன, தபாச்சே சாமர்த்திய தபின்னலனா அமுப அப்படிங்கிறார். அடுத்து ஒருத்தன் தவம் செய்கிறான், தவம் செய்து செய்து பல சித்திகளை பெறுகின்றான். தவம் செய்து வந்து உடம்பு வந்து இளமையை பெறுகின்றான். தவம் செய்து நோய்களை போக்கின்றான். தவம் செய்து ஆனந்தத்தை அடைகின்றான். தவம் செய்து பல எக்ஸ்ட்ராடினரி பவரையெல்லாம் பெறுகிறான் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தவம் பண்ணால் அனுமன் மாதிரி பவர், பறக்கலாம், விரியலாம், சுருங்கலாம், எந்த வெயிட் வேணா தூக்கலாம் அப்படின்னு. அரக்கர்கள்லாம் இவ்வளோ பவர் எங்கே இருந்தது? தவம் தவம் தவம். இங்க என்ன சொன்னா, தவம் செய்தால் எண்ணற்ற பலன்களும், தபாசே சாமர்த்தியா தபின்னலனவி, தவம் செய்வதால் வரும் எண்ணற்ற பலன்களும் ஹரிப்பாடி கீர்த்தி முகேஜரி காய, இத்தனை பலன்களும் நீ ஹரியை பரியின் புகழை பாடினால், வாயால் பாடினால் உனக்கு கிடைக்குங்கிறார்.
தவம் பண்ணணும்னா மிகப்பெரிய வந்து வேலை. தவம் பண்ணணும்னா தனியாக காட்டில் இருக்கணும், மனசை ஒருமுகப்படுத்தணும், பல விதமான டயட்டை மெயின்டைன் பண்ணணும், அந்த உடம்பை வந்து முதல்ல உரமாக்கணும், உடம்பு தாங்கணும் அந்த தவத்தினால் வர்ற ஹீட்டை. அதுக்கு தான் சொல்கிறான் ஆசனா பிராணாயாமா, அதுக்கப்புறம்தான் பிரத்யாகார தாரணா தியானம்லாம் வருது. அப்போ முதல்ல வந்து உடம்பு ஆசனா மூலியமாக பிரத்யாகாரம் மூலியமாக உடம்பெல்லாம் பக்குவப்படுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு வந்த பிறகு தான் தியானம் சமாதிக்கெல்லாம் போக முடியும். அப்பேற்பட்ட சமாதியில் அடைப்படும் அடை அடையப்படும் சுகமும் அதனால் ஏற்படும் சித்திகளும் பவர்களும் எல்லாமே உனக்கு கிடைச்சிரும். நீ ஜாலியாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு ஆனந்தமாக இருந்தாலே போதும், உனக்கு தவத்தினால் ஏற்படும் பலன்கள் அனைத்துமே இங்கே கிடைச்சிரும். ஸோ முதல்ல உடம்பு பவித்திரமாகும், இரண்டாவது தவத்தினால் ஏற்கப்படும் அனைத்து பலன்களும் உனக்கு கிடைச்சிரும். அடுத்து சிரஞ்சீவி கண்ப மைகுண்டநாத்தே அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, சிரஞ்சீவியாவாய், சாகாதவனாக இருப்பாய். வைகுண்ட பதவியை சிரஞ்சீவியா, அப்ப இங்கேயே அவன் சிரஞ்சீவியா இருப்பான். வைகுண்டத்துக்கு போகும்போது சிரஞ்சீவியா போக முடியாது, உடம்பை விட்டுட்டு போகணும். ஆனா இங்க உடம்போடவே இதுவே வைகுண்டமாக்கி நீ இங்கேயே இந்த உலகத்திலேயே சிரஞ்சீவியா, அனுமன் சிரஞ்சீவியா வாழ்ந்துட்டு இருக்கார். அதே மாதிரி நீயும் சிற அதாவது அனுமனுக்கு உண்டான பவர் கிடைக்கும். சிரஞ்சீவியாக சாகாதவனாக நீ வந்து வைகுண்டம் போல் இந்த உலகத்தையே வைகுண்டமாக்கி வலம் வரலாம் அப்படிங்கிறார். அப்போ ஃபர்ஸ்ட் பலன் தேகம் பவித்திரமாகும், ரெண்டாவது தவத்தினால் ஏற்படும் அனைத்து பலன்களும் கிடைக்கும், மூணாவது சிரஞ்சீவியாக. சமாதியில உட்கார்ந்தவன் செயல்பட முடியாது, நம்மால் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு ஆனால் சாகாதவனாக ஆனந்தமாக அதே சமாதி சுகத்தை உன்மதி அவஸ்தையை பருகி கொண்டு எல்லா பவரையும் பெற்றுக்கொண்டு, எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம். நாம்தேவ் வந்து இரண்டு ஒரு மாடை தலையை வெட்டி இரண்டு மாட்டையும் ஒட்ட வைக்கிறார். கிணற்றில் இருக்கும் கீழே இருக்கும் தண்ணியை மேலே கொண்டு வர்றார். முழுக்க முழுக்க நாமத்தால் ஹரியின் கீர்த்தியை பாடி நாம்தேவ் இறந்தவனை கொண்டு வருகிறார், இறந்த மாட்டை எழுப்புகிறார், கீழே இருக்கும் தண்ணியை மேலே கொண்டு வர்றாருன்னா எதை வச்சு கொண்டு வர்றாரு? ஸோ முழுக்க முழுக்க ஒரு தவம் செய்தால் ஏற்படும் அஷ்டமா சித்திகள் அனைத்துமே ஒரு ஹரிபாடியின் கீர்த்தியை பாடுபவனுக்கு கிடைத்து விடுகிறது அப்படிங்கிறதான் அந்த இதுல இருந்து நம்ம பார்க்குறோம். அவருக்கு வந்து ஸ்பர்சக்கல்ல வேற எடுத்தார். கூழாங்கல் ஸ்பர்சக்கல்லானது நாம்தேவின் கைகள் பட்ட பிறகு சந்திரபாகா நதிக்குள்ளே இருந்து மூணு கூழாங்கல்ல எடுத்துட்டு இந்தா வச்சுக்கோங்கிறார். ஏன்டா கூழாங்கல்ல எடுத்து தர்ற அப்படின்னு கேட்டதுக்கு அப்பதான் தெரியும் அது ஸ்பர்சக்கல். இரும்பை தொட்டால் தங்கமாகற்றும் ஒரு கிடைக்கிறதுக்கு கிடைக்கவே கிடைக்காத அந்த கல் அவ கைப்பட்டா ஸ்பர்சக்கல்லா மாறுது ஒரு கூழாங்கல் அப்படின்னா இத்தனை பவரும் நாம்தேவுக்கு எங்கிருந்து வந்தது?
முழுக்க முழுக்க அவர் விட்டலன் புகழை பாடியதின் விளைவே தபசினால் ஏற்படும் அனைத்து சக்திகளும் சித்திகளும் அவனுக்கு கிடைத்தது. சிரஞ்சீவி கல்ப வைகுண்டநாத்தே, பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு? அனுமன். அனுமன் என்ன சொன்னான்? எனக்கு ராமன் நாமன் தான் எல்லாம், ராமநாமன் தான் எனக்கு எல்லாமே தருகிறது, எனக்கு தெரிந்தது ராமநாமம் மட்டுமே, வேற எதுவுமே எனக்கு தெரியாதுங்கிறான். அந்த ராமநாமம் அவனை சிரஞ்சீவியாக வைத்துக் கொள்கிறது, பலமானாக வைத்துள்ளது, அனைத்து சித்திகளையும் பெற்றவனாகிறது. ஸோ அப்பேற்பட்ட வலிமை அந்த ஹரிப்பாடி கீர்த்தி முகேஜரி வாயால் நாமத்தை சொல்லு, அவன் புகழை பாடு, போதும், உனக்கு எல்லா விதமான சித்திகளும் கிடைக்கும். ஸோ அதுதான் அங்க சொல்றாரு, சிரஞ்சீவி கல்ப வைகுண்டநாத்தே, சிரஞ்சீவியாக இளமையாக சாகாதவனாக உலகமே வைகுண்டமாக இருப்பாய் அப்படின்னு சொல்றாரு. இந்த மூணு சொல்லிட்டார். அடுத்து மாத்ரு பித்ரு சகோதர அபார சதுர்புஜ நர கோவினி தேலா. மாத்ரு மாதா பிதா சகோதரா சகோதரன் அபார மற்ற எல்லா உல உறவினர்களும். ஸோ சதுர்புஜ நர, சதுர்புஜன நான்கு கைகளை உடைய விஷ்ணுவிடம், சதுர்புஜ நர கோவி அவர்களிடம் அடை அடைவார்கள், அவர்களும் முக்தியை அடைவார்கள். இப்போ நம்ம என்ன சொல்றோம், நான் ஹரிப்பாடிட்டு இருந்தால் என் குடும்பத்தை யார் காப்பாத்துறது, எனக்குண்டான கடமைகளை யார் செய்வது, அவர்கள் அவர்கள் முட்டாளாக இருக்கிறார்களே, அவர்கள் ரவுடிகளாக இருக்கிறார்களே, அவர்கள் வந்து கோழைகளாக இருக்கிறார்களே, அவர்கள் வந்து விருப்பு வெறுப்பில் சிக்கிக்கொண்டு ஆசையில் விழுந்து உழன்று கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்களே, அவர்கள் சோம்பேறியில் இருக்கிறார்களே அப்படின்னு இவர்களை நினைத்து இவர்களுக்காக நான் ஏதேனும் பாடுபட வேண்டுமே என்று யோசித்து நான் ஹரிநாமத்தை விட வேண்டும் என்று நினைக்காதே. இது அடுத்த பெனிஃபிட். மொத்தம் மூணு, இது நாலாவது பெனிஃபிட். என்ன சொல்றாரு? குடும்பம் முழுக்க நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உன் அப்பா அம்மா சகோதரன் மற்ற உறவினர்கள், நீ மற்ற உணர்வுகள்னு சொல்லிட்டேன், அவன் இவன் கேட்பான், உனக்கு நண்பர்கள்னு அதில் சேர்த்துக்கோ, நண்பர்கள் உறவினர்கள் உன் குலர்கள் கோத்திரர்கள். ஏற்கனவே சொல்லி எமய குல கோத்திர வஜ்ஜி என்ன, யமனை குல கோத்திர குலம் கோத்திரம் உன் ஊரு உன் நாட்டு. நீ மட்டும் ஹரிப்பாடி கீர்த்தி முகேஜரையா இருந்தா உன்னுடைய உறவுகள் யாரெல்லாம் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யாரெல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யாரெல்லாம் முன்னேற வேண்டும் என்று துடிக்கிறாயோ, அனைவரையும் சதுர்புஜனாகிய விஷ்ணுவிடம் கொண்டு போய் சேர்த்துடுறேன், நீ பாடினா போதும். அதனால எவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்க பாருங்க அவங்கெல்லாம். அப்போ குடும்பத்துல நான் நான் என்ன பண்ணுவேன் சார், நான் மட்டும்தான் ஹரியை பாடுறேன், என் குடும்பத்துல என்னெல்லாம் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க, அவங்க அநியாயம் பண்றாங்க, இப்படிலாம் பண்ணும்போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, என்னால் ஹரியை நினைக்க முடியவில்லை என்று உளராதே.
நீ ஹரி பாடினால் அவன் திருந்திடுவான். அவன்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்காத, நீ திருந்து, நீ இப்படி வராதே, நீ எப்படி பண்ணாதே, நீ தப்பு செய்கிறாய், நீ வந்து மோசம் செய்கிறாய், நீ துரோகம் செய்கிறாய், நீ நல்லவன் அல்ல, நீ ஏன் இப்படி இருக்கிறாயின்ட்டு போட்டு போட்டு குடும்பத்துல போய் சண்டை போடாதே, டயத்தை வீணாக்காதே, நமக்கெல்லாம் அந்த பவர் கிடையாது. அவன் சொல்றான் ஹரியை பாடு கீர்த்தியுடன் நான் பார்த்துக்கிறேன் அவர்கள் எல்லோத்தையும். இப்ப அவனை மீறி இங்க என்ன நடக்கும்? All powerful. நம்ம ஏன் வீணா உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கணும்? நம்ம வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சண்டை போட்டு நம்ம எனர்ஜி வேஸ்ட் ஆகி நம்ம உடம்பு போய் நம்ம மனசு போய் அலகழிச்சு அதனால கர்மா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது தான் மிச்சம். எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு என் வீட்டில் அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவங்க இப்படி இருக்கிறாங்க, அவங்க இப்படி இருக்கிறாங்க, அவங்க மோசக்காரனா இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி இருக்கிறான், எதிர் வீட்டுக்காரன் இப்படி இருக்கிறான் அப்படின்லாம் நினைக்காத. உன் உறவுகள் அனைத்தும், உன்னோடு இருப்பவர்கள் அனைத்தும், உன் நண்பர்கள் அனைத்தும் சதுர்புஜனிடம் நான் கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன், அவர்களை மாற்றி விடுகிறேன், அவர்களை புனிதனாக்கி விடுகின்றேன், அவர்களை முன்னேற்றி விடுகின்றேன், அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ ஹரி பாடி கீர்த்தி முகே ஜரிகாயா, நீ மட்டும் ஹரியை வாயால் பாடினால் போதும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் அவனும் வந்துடுவான். ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் அது. நம்ம ஒழுங்கா இருந்தா போதும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஐயோ என் அம்மா சரியில்லையே, அப்பா சரியில்லையே, என் குழந்தை சரியில்லையே, என் புருஷன் சரியில்லை, இவர்களை மாற்றுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், ஒன்றும் துடிக்க வேண்டாம். அடிப்பாடி கீர்த்தி முகேஜரி ரொம்ப சிம்பிளஸ்ட் ப்ராசஸ். என் உடம்பு ஃபர்ஸ்ட் பவித்திரமாகிறது. ரெண்டாவது தபசினால் ஏற்படும் அனைத்து பலன்களும் அஷ்டமா சித்திகளும் ஆனந்தம் எனக்கு கிடைக்கிறது. நான் எப்போதும் இளமையாக சிரஞ்சீவியாக வைகுண்டமாக இந்த உலகத்தில் வாழ்கின்றேன். நான்காவது, ஏன்பா நான் மட்டும் சுயநலமா இருக்கிறேனே, ஹரிப்பாடி மாத்தான் நான் நல்லா இருக்கேன், எனக்கு புரியுது, என் குடும்பம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பேன்ட்டு மாத்ரு பித்ரு சகோதர அபாரா சதுர்புஜனர எல்லோரும் உன் உண உன் உறவுகள் அனைத்தும், நீ மட்டும் இல்லை, உன் எல்லா உறவுகளும், அம்மா அப்பா தங்கச்சி சகோதரன் எல்லா நண்பர்கள் பக்கத்து வீட்டுக்காரன் எல்லா உறவுகளும் சதுர்புஜனிடம் நான் சேர்த்தேன், அவர்களை நான் மாத்தினேன், அவரை நான் முன்னேறுறேன், அவங்களுக்கு நான் ஆனந்தத்தை கொண்டு வந்துடுறேன், அவளுடன் பிரச்சனைகளை நான் தீர்த்துறேன், நீ மட்டும் ஹரிய பாடு. அதான் சொல்ல தபாசே சாமர்த்திய தமிழ்நாம்ப சிரஞ்சீவி கல்ப வைகுண்டநாத்தே மாத்ரு பித்ரு சகோதர அபார சதுர்புஜ நர ஹோமினி டேல ஞானக்கூட கம்மியா ஞானதேவாலாதுல நிவிர்த்தி நிவிர்த்தி சரியா வரல வைகுண்டநாத்தேம். அதாவது இங்க என்ன சொல்றாருன்னா, நீ நிவிர்த்தி இந்த ரகசியங்கிற இது ஒரு நிவிர்த்திநாதன் என் கைகளிலே கொடுத்தானுங்கிறார். எதை? இந்த ரகசியத்தை. எந்த ரகசியத்தை? இப்ப நான் சொன்னோம்ல, ஹரிய பாடுனா உனக்கு தேகம் பவித்திரமாகும். எவ்வளவு பெரிய ரகசியம். நான் வந்து அப்படியே நான் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன் தேகத்தில் இருக்கிற பிரச்சனையை போக்குறது. யோகாசனா பண்ணா கூட வந்து உடம்ப நெளிக்கணும், வளைக்கணும், கொஞ்சம் கஷ்டம். எவ்வளோ சிம்பிளா நம்மளாட்டி இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா வேலையும் பார்த்துட்டு ஹரிய பாடணும்னா தேகம் பவித்திரமாயிரும். சரி, தேகம் மட்டும் பவித்திரமாயிரும் உனக்கு எல்லா பவரும் கிடைச்சிரும், எல்லா வளமும் கிடைச்சிரும். சரி, எல்லா வளம் கலைச்சா எனக்கு வாழ்க்கை வந்து அறுபது எழுபது ஆண்டுகள் தான் சார், அதுக்குள்ள நான் செத்துருவேன். நீ சாகவே மாட்ட, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வாய், இந்த உலகத்தை அனுபவிப்பாய். பவித்திரமான தேகத்தை வைத்துக்கொண்டு அனைத்து விதமான பவர்களையும் வளங்களையும் வைத்துக்கொண்டு சிரஞ்சீவியாக உலகத்துல பூரா வாழ்வடா. அப்பேற்பட்ட ஒரு உன்னதத்தை கொடுத்த பிறகு உடனே ஒரு டவுட் வரும், ஐயோ இவ்வளோ இருக்கா, இது தெரியாம போச்சு, எவ்வளோ பெரிய ரகசியம். கேட்ட பிறகு இன்னொரு டவுட் வரும், என் குடும்பம், என் உறவுகள், என் சுற்றத்தார்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போயிடுவான், ஒன்றும் கவலைப்படாத, இது அடுத்த ரகசியம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு ரகசியத்தை என் குருநாதனாகிய நிவிர்த்திநாதன் எனக்கு அளித்தான் என்று ஞானதேவனாகிய நான் கூறுகிறேன் அப்படின்னு சொல்றார். ஸோ சூப்பரான ஒரு ரகசியம். ஸோ தேகம், வளம், சிரஞ்சீவி, குடும்பம், உறவினர்கள் எல்லோரும் ஆனந்தமாக இருப்பார்கள் நீ ஹரியை மட்டும் பாடினால் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதுதான் இந்த பாட்டு நமக்கு விளக்க வருவதாக எனக்கு புரிகிறது.